இப்போ நான் ஒன்று சொல்கிறேன், மாவீரன் நியூஸ் சேனல், இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மத்திய அமைச்சர்களை, எங்கள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை என்ன வேணாலும் யூடியூப்ல பேசலாம், எவ்வளவு தரம் தாழ்ந்த வார்த்தைகளையும் பயன்படுத்தலாம், தமிழ்நாடு போலீஸ் ஒன்றும் பண்ணாது. ஒருவேளை அவங்களை தட்டி கொடுப்பாங்களா தெரியாது. ஒருவேளை திமுக முதலமைச்சருக்கு அல்லது அமைச்சர்களுக்கு இப்படி பேசும்போது அதை கேட்பதற்கு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கா என்னன்னு எங்களுக்கு புரியல. மாண்புமிகு மத்திய நிதியமைச்சர் அவர்களை இனியவன் என்பவன் ஒரு திமுக நிர்வாகிகள் இருக்கிற கூட்டத்திலே, லியோனி போன்றவர்கள் இருக்கக்கூடிய கூட்டத்துல ரொம்ப தரம் தாழ்ந்து எந்த ஒரு சகோதரியையும் இந்த இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய எழுபது கோடி பெண்களில் எந்த சகோதரியும் பேசக்கூட வார்த்தையெல்லாம் ஒருத்தன் பேசுறான், அவன் மேல நடவடிக்கை எடுக்க சொல்லி கடிதம். அதே மாதிரி பாரத பிரதமர் அவர்களையும் அமித்ஷா அவர்களையும் பரத்வாஜன் ஒருத்தன் அவன் ஒரு யூடியூப்ல உட்காந்துட்டு அவனும் பொறுக்கித்தனமா என்ன பேசக்கூடாதோ அதெல்லாம் பேசுறான். இவங்க மேல எல்லாம் நடவடிக்கை எடுங்க ஐயா. இந்த மாதிரி நிறைய முறை நாங்க கொடுத்துருக்கோம் டிஜிபி ஆபீஸ்ல. ஆனா இனிமேல் டிஜிபி ஆபீசர் நம்பி எங்களுக்கு பிரயோஜனம் இல்லைன்னு தான் தோணுது. இதுல நடவடிக்கை எடுக்கல, இவங்க ரெண்டு பேரையும் கைது பண்ணலன்னா இதே மாதிரிதான் கருப்பர் கூட்டம் கந்த சஷ்டி கவசத்தை பேசும்போது முன்னாள் தலைவர் மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் தலைமையில வேல் யாத்திரை போனோம் தமிழ்நாடு பூரா. அப்புறமேலாம் அவங்களை கைதே பண்ணாங்க, அந்த சேனலை முடக்க வேண்டியது இருந்தது. இப்போ இந்த மாதிரி மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க. மறுபடியும் ஆரம்பிச்சு பாரத பிரதமரை, மத்திய அமைச்சர்களை, குறிப்பாக இந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கபடி மாண்புமிகு நிதி அமைச்சர் அவர்களை, மாநில தலைவர்களை எல்லாம் பேசுவது சட்டத்துக்கு புறம்பானதுன்னு தெரிஞ்சும் ஒரு வெறி பிடிச்ச எண்ணத்தோட, ஒரு வெறி பிடித்த மனிதர்களை போல அவங்க பேசுறாங்கன்னா இத தமிழ்நாடு அரசு தட்டி கேட்கணும். எதுக்கு நீங்க சைபர் கிரைம் எல்லாம் வச்சிருக்கீங்க? எதுக்கு குறிப்பிட்ட அதிகாரி வச்சிருக்கீங்க? ஏதாவது தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு, தமிழக அமைச்சர்களுக்கு, முதலமைச்சருக்கு எதிராக ஏதாவது கருத்து பேசுனா, இல்ல தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிக்கு எதிராக ஒரு கருத்தை பேசுனா உடனே அரெஸ்ட் பண்றீங்க, பல கேஸ் போடுறீங்க, குண்டாஸ்ல போடுவாங்கிறீங்க. ஆனா இப்படி பாரத பிரதமர் முதற்கொண்டு மத்திய நிதியமைச்சர் உட்பட பாஜக தலைவர்களை பேசுனா நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? இன்றைக்கு இது முடிவு தெரிஞ்சாகணும் தான் நாங்க லெட்டர் கொடுத்துட்டு அதிகாரிகிட்ட பேசிக் கொண்டிருக்கோம்.